Hi friends, welcome to Devipriya vlog. இன்றைக்கி வந்து ஒரு சின்ன லாங் வீடியோ ஒன்று பார்க்க போகிறோம். என்னென்னு கேட்டாக்க, நான் எங்கள் வீட்டில் எப்படி சத்து மாவு அரைக்க போகிறேன்னு நான் அதை பற்றி சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னென்ன போட்டு அரைப்பேன் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வேலை கிடந்தாலும் இந்த சத்து மாவு வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுக்கோங்க தயவு செஞ்சு. நம்மளுடைய குழந்தைக்காக ஹார்லிக்ஸ், பூஸ்ட்டு, வீவா, அது இது லுக்லோஸ்க்கு அதெல்லாம் வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கையினால் நம்ம சுத்தப்படுத்தி அரைக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு ஹார்லிக்ஸ், பூஸ்ட்டு இதெல்லாம். காலையில் பசங்க இட்லி, தோசை இதெல்லாம் குடிக்கிற சாப்பிட்றாங்களோ சாப்பிடலையோ அதெல்லாம் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதில் ஒரு கிளாஸ் குடித்தா போதும், அவங்களுக்கு பிரெயின் டெவலப்மெண்ட் அவ்வளோ வருது சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் டாக்டர்ஸ்லாம். அப்புறம் வந்து அது அவங்களோட மசில் டெவலப்மெண்ட்டு அதெல்லாம் வந்து அவ்வளோ க்ரோத் கொடுக்கலாம், க்ரோத் வளர்ச்சி கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது அப்புறம் வந்து இந்த ப்ரோட்டீன் கண்டென்ட்டு, ஃபைபர் கண்டென்ட்லாம் இருக்கிறதுனால இது சீக்கிரமாக வந்து செரிமானமும் ஆகிடும். அதுக்கு செரிமானம் அதுக்கு உண்டான சுக்கெல்லாம் நம்ம போட்டு தான் நம்ம அரைக்கிறோம். அதனால் அதெல்லாம் செமிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஹீமோகுளோபின் லெவலை வந்து இது அதிகமாக அதிகப்படுத்தும். 2 இட்லி, 2 சப்பாத்தி, 2 பூரி இதெல்லாம் விட பெஸ்ட்டு காம்பினேஷன் இந்த சத்து மாவு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு பொருளையும் எடுத்து வறுக்கிறதுக்கு டைம் ஆகும் தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அந்த ஒவ்வொரு பொருளையும் நம்ம பசங்களுடைய ஃப்யூச்சர் இருக்குது, நம்ம பசங்களுடைய லைஃப் இருக்குது. ஸோ நீங்கள் அதெல்லாம் நினச்சி 3 ஹவர்ஸ் ஆனாலும் பரவாயில்ல, பொறுமையாக ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக வறுத்து எடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 6 மந்த்ஸுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் சொல்கிற ஐடியாவை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம என்னென்ன அரைக்கலாம், எப்படி அரைக்கலாங்கிறத பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க. இது வந்து 3/4 கிலோ கேழ்வரகு மாவு எடுத்துக்கோங்க. அது நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு லைட்டாக மணம் வரும்படியாக வறுத்துக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து கம்பு ஃப்ரெண்ட்ஸ். கம்பு வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்துக்கோங்க. நமக்கு 1/4 கிலோ பாக்கெட்டு பெரும்பாலும் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால் 1/2 கிலோ பாக்கெட் எடுத்து அதில் 1/4 கிலோவாக தட்டி பத்திரமா அந்த 1/4 கிலோ கம்பை வந்து நீங்கள் வந்து பொங்கல், இந்த வெண்பொங்கல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். 1/4 கிலோ எடுத்து கொஞ்சம் லைட்டாக நல்லா பொன் வறுவலாக வறுத்து அதே வறுத்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வரகு எடுத்துக்கோங்க. வரகும் அது இப்படி தான் 1/2 கிலோ பாக்கெட் வரும். அதில் 1/4 கிலோ எடுத்து தட்டி நல்லா அதுவே அப்படி தான் பொன் வறுவலாக லைட்டாக ஒரு 2 நிமிஷம் நல்லா சூடாக ஆகணும், கொஞ்சம் லைட்டாக மணமும் வரணும். அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க, ஓகேங்களா?
மணம் வரும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக மணம் வரும், வறுக்கும் போதே தெரியும். அதுக்கடுத்து வந்து சாமை எடுத்துக்கோங்க. சாமை வந்து அப்படியே அரை கிலோ பாக்கெட் வரும், அதே கால் கிலோ எடுத்துக்கோங்க. கால் கிலோ, அதாவது இல்லை கேழ்வரகு மட்டும்தான் நான் முக்கால் கிலோ எடுக்க சொன்னேன், மிச்சம் எல்லாம் கால் கிலோவே எடுத்துகிட்டு வாங்க, சரிங்களா? அதே அப்படி நல்லா பொன் வறுவலாக வறுத்துக்கோங்க. நம்ம அதுவும் அப்படி நல்லா மணம் வரும். நல்லா நம்ம தொட்டு பார்க்கணும் வறுத்த அப்புறம் அதில் கையில் வந்து அதை அந்த சாமானில் வந்து ஹீட் இருக்கும். அது அவ்வளோ இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பலாம் வறுக்க வேண்டாம், கறியும் வேண்டாம். அது நல்லா நமக்கு அப்புறம் சத்து மாவு காய்ச்சி குடிக்கும்போது நல்லா இருக்காது. ஸோ ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் திணையிலே அப்படி தான் அரை கிலோ பாக்கெட் வரும், அதுலேயும் கால் கிலோ எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி கால் கிலோ எடுத்து நல்லா பொன் வறுவலாக வறுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா குதிரைவாலி அரிசி, அதில் பாதி போட்டுக்கோங்க, அதாவது கால் கிலோ போட்டுக்கோங்க. போட்டு அதுவும் அப்படி தான் கடாயில் தட்டின உடனே கொஞ்சம் 2 நிமிஷம் வறுத்தீங்கன்னா அதில் உங்களுக்கு மணமும் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா சூடு ஏறிடும். அதில் அந்த வறுத்தப்ப தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் சூடு தெரியும் நமக்கு, அதோடு நிப்பாட்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து ஃப்ரெண்ட்ஸ். கருப்பு உளுந்து கால் கிலோ வாங்கிக்கோங்க. முழு உளுந்தாலும் சரி, இல்லை உடச்ச உளுந்தாலும் சரி, ஆனால் கருப்பு உளுந்து, சரிங்களா? கருப்பு உளுந்து கால் கிலோ போட்டு அதுவும் அப்படி தான் நல்லா லைட் ப்ரௌன் ஆகும் பார்த்தீங்களா? ரொம்பையும் கருக விட்றாதீங்க. ஸ்மெல்லும் போட்ட உடனே நல்லா பயங்கரமாக வரும். உளுந்தை பொறுத்த வரைக்கும் மற்றதை விட உளுந்து பயங்கரமாக வரும், தெரியும் தானே ஸ்மெல்லு, அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இதில் வந்து ஒன்று போடணும், சம்பா கோதுமை கால் கிலோ. சம்பா கோதுமை நான் ரெண்டு ஹோல்சேல் கடையிலையும் கேட்டு பார்த்தேன், நம்ம சூப்பர் மார்க்கெட்லேயும் எங்கள் வீட்டு பக்கத்தில் கேட்டு பார்த்தா கிடைக்கல. சரி, அதனால் நான் விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கிடச்சா போட்டுக்கோங்க, ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு கொண்ட கடலை, கருப்பு கொண்ட கூட கால் கிலோ ஃப்ரெண்ட்ஸ். கால் கிலோவே நமக்கு கடையில் கிடைக்குது. கால் கிலோ ரேட்டு கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நான் வந்து 25 ரூபா தான் வாங்கினேன். அதே நல்லா லைட்டாக 2 நிமிஷம் நல்லா பொன் வறுவலாக வந்து வறுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். கருக மட்டும் விட்றாதீங்க, கருகுனா வந்து அதோட மணமும் சுவையும் மாறிடும். ஸோ நல்லா பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு கால் கிலோ வேணால் 30 ரூபான்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் வறுத்த கடாயில் கொட்டி அதே நல்லா இது பச்சை பயிரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சூப்பராக பயங்கரமாக ஸ்மெல் வரும் வறுபட்ட உடனே. அதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், அதுவும் ஒரு கால் கிலோ போட்டுக்கோங்க. போட்டு அதையும் நல்லா பொன் வறுவலாக வறுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அடுத்து சோயாபீன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், சோயாபீன்ஸ் கால் கிலோ எடுத்துக்கிட்டேன். அதையும் போட்டு நல்லா அதுவும் அப்படி தான் லைட்டாக தெரியும்னா அந்த இது நல்லா வறுத்துட்டு இருக்கும்போது லைட்டாக ப்ரௌன் ஆகுதா தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் ஆகணும், ரொம்ப கருக விட்டுறாதீங்க. லைட்டாக அந்த அங்கங்கே அங்கங்கே தெரியுதா, அதே மாதிரி ப்ரௌன் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றும் வறுக்கும் போதும் அப்பா சூப்பர் வாசனை வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சூப்பர்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வறுத்த வேர்க்கடலை 1/4 கிலோ எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அது நல்லா ப்ரௌன், அதுவும் லைட்டாக நல்லா வாயில் இது வந்து எப்படின்னா ப்ரௌன் ஆகும் தான், ஆனாலும் லைட்டாக வாயில் எடுத்து போட்டு பாருங்கள், நல்லா மொறு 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 மொறுன்னு. அதை வச்சு தான் நம்ம வேர்க்கடலையை எனக்கு அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் பழக்கம். எனக்கு அது வறுபட்டதுன்னா லைட்டாக வாயில் எடுத்து பார்ப்பேன். நம்ம வாங்கிட்டு வந்ததுக்கும் நம்ம வாயில் போட்டு பார்த்தோன்னே தெரியல, நல்லா மொறு மொறுன்னு அதுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்து நான் எடுத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 1/4 கிலோ வேர்க்கடலையும் சேர்த்து நல்லா ப்ரௌனாக வறுத்து அதையும் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 50 வெள்ளை எள்ளு சேர்க்கணும். நான் வெள்ளை எள்ளு வீட்டில் இல்லாதனால கருப்பு எள்ளு தான் இருந்துச்சு. ஸோ அதை கருப்பு எள்ளு 50 கிராம் போட்டு வறுத்துக்க ஃப்ரெண்ட்ஸ். எள்ளை பொறுத்த வரைக்கும் நமக்கே தெரியும், போட்ட உடனே நல்லா வறுபட்டுச்சா சட் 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 சட்டுன்னு பொரியும் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படி தான் சட் சட் சட்டு பொரிஞ்சிச்சு. பொரிஞ்ச உடனே நான் வந்து எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா 100 கிராம் ஜவ்வரிசி. இது வந்து 10 ரூபா பாக்கெட் ஃப்ரெண்ட்ஸ். 50 கிராம் நெய். அப்புறம் ரெண்டு வாங்கிட்டு வந்தேன், 100 கிராம். 100 கிராம் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஜவ்வரிசி வந்து 1/4 கிலோ கூட போடலாம் ஃப்ரெண்ட்ஸ், தப்பு கிடையாது. ஆனால் நான் வந்து 10 10 10 ரூபா பாக்கெட் ரெண்டு இது 100 100 கிராம் போட்டேன். அதுவும் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டப்பு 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 டப்புன்னு வெடிக்கும். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கங்கே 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 டப்பு டப்பு டப்புன்னு வெடிக்கும். அது ஃபுல்லாக வெடித்த உடனே அதை எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். சட்டு சட்டு அங்கங்கே வெடித்து வரும். அப்போ வந்து அதை வந்து எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பாதாம் ஃப்ரெண்ட்ஸ். பாதாம் 100 கிராம், முந்திரி 100 கிராம், பிஸ்தா இருந்தால் ஒரு 50 கிராம் போட்டுக்கோங்க. என்கிட்ட பிஸ்தா இல்லாதனால பாதாமும் முந்திரியும் 100 கிராம்லாம் போடல, ஒரு கையளவு ஒரு கையளவு என்கிட்ட இருந்துச்சு, அதை மட்டும் போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு 100 100 கிராம் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? இருந்துச்சுன்னா 100 100 கிராம் போட்டுக்கோங்க. ஏன்னா ஒரு கையளவு ஒரு கையளவு போட்டிருக்கேன். அதே அப்படியே அப்படியே லைட்டாக அப்படியே ப்ரௌனாக அப்படியே லைட்டாக வறுத்து விட்டு அதையே எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் என்னென்னு பார்ப்போமா? நெக்ஸ்ட் வந்து ஒரு 20 25 ஏலக்காய் போட்டுக்கோங்க. என்கிட்ட இவ்வளோ தான் ஏலக்காய் இருந்துச்சு, அதனால் நான் போட்டுக்கிறேன். நான் சொல்கிற கணக்கு போடுங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மாவு சூப்பராக அழகாக கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 15 ஏலக்காய் போட்டிருப்பேன். 2 பாதாமும் 2 முந்திரியும் அங்கே எடுத்து வச்சிட்டேன் போல இருக்கு. 2 பாதாம் முந்திரியும் எடுத்து வச்சிட்டேன். அதையும் சேர்த்து போட்டு ஏலக்காய் கூட சேர்த்து போட்டு நல்லா வறுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து சுக்கோட கவர் ஃப்ரெண்ட்ஸ். சுக்கு வந்து ஒரு 15 ரூபாய்க்கு இப்போ வாங்கிட்டு வந்தேன். அதில் வந்து எடுத்துட்டேன் ஒரு 2-3 பீஸ். 10 ரூபாய்க்கு சுக்கு, ஒரு 15 ரூபாய்க்கு சுக்கு வாங்கிட்டு வந்தோம்ல, அதை அவ்வளோத்தையும் போடலை, அது 2-3 பீஸ் மட்டும் போட்டு எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப வந்து ஏலக்காய் ரொம்ப சுக்கோட ஃப்ளேவர் அதிகமாக இருக்கக்கூடாதுக்காக 2-3 மட்டும் போட்டு அதையும் நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துகிட்டு அதையும் போட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதை பாருங்கள், பார்த்தா சூடு தெரியும் நமக்கு. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சத்து மாவு ரெடி ஆயிடுச்சு. ஸோ நல்லா அதை வந்து நல்லா சூடு ஆற விட்டு, நல்லா சூடு ஆறிடணும். ஆற விட்டு மிஷினில் போய் அரைச்சிட்டு வாங்க. அரைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் நல்லா கரெக்டாக சூடு ஆறின உடனே மிஷினை அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் கீழே நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து நல்லா அதை வந்து பரப்பி விட்டு நல்லா சுருளாக வந்து ஆற வச்சதுக்கப்புறம் வந்து பாட்டிலில் அடைச்சிடுங்க. அடைச்சதுக்கப்புறம் இன்னொரு சின்ன பாட்டிலில் போட்டு வச்சிடுங்க. ஓகேங்களா? மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கீழே கொட்டி பரப்பி ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு பேப்பர் வச்சு நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் பக்கெட்டில் மாற்றிக்கோங்க. பக்கெட்லேருந்து சின்ன டப்பாவில் மாற்றி அதை வச்சு யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கெட்லேயே ஓயாமல் ஸ்பூனை போட்டு எடுத்தீங்கன்னா மாவு கெட்டு போயிடும். ஃபுல் மாவு கொஞ்சமாக எடுத்து வேறு பாத்திரம் வேறு டப்பாவில் எடுத்து வச்சு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து நான் அரைக்கிற சத்து மாவு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு வச்சு கொஞ்சம் கஷ்டப்பட்டு அரைச்சி வச்சிட்டோம்னா அந்த பிள்ளைங்களுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரியே வந்து அரைச்சி பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலத்தில் உள்ளவங்க கம்பெல்லாம் சாப்பிட்டாங்க, இந்த காலத்து பிள்ளைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரே வழி. எப்படியாவது அரைச்சி வச்சு ஒரு கிளாஸை கொடுத்துருங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என் சேனல் க்ரோத் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ்.